ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. ஆக்சுவலி இன்னைக்கான பதிவில் ஒரு முக்கியமான ஒரு இதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அதாவது தெய்வத்தை வந்துட்டு நிந்திக்கப்படாது. யாராக இருந்தாலும் நீ வந்துட்டு நல்லது பண்ண வேண்டாம், கோவிலுக்கு போக வேண்டாம், இல்லை உண்டியலில் காசு போட வேண்டாம், இல்லை பெருசாக கோவில் காரியங்கள்னா பெருசாக எடுத்து ஒன்றும் பண்ண வேண்டாம், அந்த மாதிரிலாம் ஒன்றும் வேண்டாம். தெய்வத்தை நிந்திக்காமல் இருங்க. தெய்வத்துக்கு யாராவது பண்ணுறாளா, ஆமாம் அவள் சும்மா பண்ணிக்கிட்டு இருக்கா, அவள் அத்தனை காசையும் அவள் தான் எடுத்துக்கிறா, அதை எடுத்துட்டா எடுத்துட்டு போட்டான். ஏன்னா ஒரு ஒரு வீடாக போய் காசு கலெக்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த கோவில் காரியங்கள் எல்லாம் பார்க்கறது, அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அவங்களுக்கு. அதெல்லாம் ஒருத்தர் எடுத்து பண்ணுறா அப்படின்னாக்க நல்ல காரியங்கள் யார் பண்ணினாலுமே அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அவளை நிந்தனை பண்ணாமல் இருந்தாலே போகிறோம். அதாவது தெய்வம் வந்துட்டு அவருடைய பக்தர்களை யாராவது ஏதாவது சொன்னால் சத்தியமாக அவரால் தாங்கிக்கவே அதை முடியாது. ஏன்னா எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அவன் பக்தனை யாராவது ரொம்ப இது பண்ணியாச்சுன்னா அவரால் அதை பொறுத்துக்கவே முடியாது. எப்படின்னாக்க, ஒரு மகாராஜா ஒருத்தர் வந்துட்டு டெய்லி ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு சாதம் வடித்து போட்டுக்கிட்டே இருப்பார். வரிசையாக அவர் பாட்டுக்கு வர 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 வடித்து போட்டுட்டே இருப்பார். அந்த மாதிரி ஒரு பெரிய பக்கத்தில் ஒரு பரம்பு நிலம் ஒன்று இருக்குது. அந்த நிலத்துல தான் அந்த வேலை நடக்கும். இந்த வீட்டு வேலையெல்லாம் அங்கே தான் நடக்கும். அந்த அந்த இந்த வழிபாடு, அந்த சாப்பாடு போடுறது எல்லாமே அங்கே தான் அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி உண்டாக்கின்னு இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு ஒரு கழுகு வந்துட்டு ஒரு பாம்பை வந்துட்டு கொத்திக்கிட்டு மேலே பறந்து போகிறது. அப்படி போய்க்கிட்டு இருக்கும் பொழுது அந்த பாம்பு வலி தாங்காமல் விஷத்தை கக்கறது கீழே. அப்படி கக்கும் பொழுது அந்த விஷம் வந்துட்டு இந்த கீழே உண்டாக்கின்னு இருக்க பற்றியா சாம்பார்லாம் உண்டாக்குற பற்றியால அதில் போய் அது அந்த விஷம் அதில் விழுந்து விடுறது. ஸோ அந்த சாம்பார் ஃபுல்லாக விஷமாக போயிடும் இல்லையா. அதை வந்துட்டு யாருக்கும் அதை பார்க்கலை. அவள் அந்த லைனில் அந்த இதில் உட்காந்துட்டு இருந்தவ, அந்த வரிசையில் யார் யார் உட்காந்துட்டு இருக்காளோ அவள் அத்தனை பேரும் செத்து போய்ட்றா அதை சாப்பிட்டுட்டு. அப்போ உடனே யமதர்மராஜா நேராக சிவபெருமான்கிட்ட போகிறார். இப்போ வந்துட்டு இவ்வளோ பெரிய இது கொடுமை நடந்திருக்கு சிவபெருமானை, இந்த பழியை நான் யார் மேலே போடுறத, நான் என்ன சித்திரகுப்தனுக்கு கேட்குறான், இந்த பழியை நான் யார் மேலே போடுறது, மகாராஜா மேலே போடட்டுமா அப்படின்னு கேட்குறான். ஏன்பா மகாராஜா டெய்லி சாதம் போட்டுருக்கான், அன்னதானம் பண்ணிட்டு இருக்கான், எதுக்கு நீ அவன் மேலே போடுற அப்படின்னு அவர் கேட்குறார் சிவபெருமான். சரி அப்போ நான் கழுகு மேலே போடட்டுமா அப்படிங்கிறது. கழுகு வந்துட்டு அதுக்கு பசிக்கு இறைய கொண்டு போகிறதுப்பா, அது என்ன பண்ணும் அப்படிங்கிறார். சரி அப்போ நான் பாம்பு மேலே போடட்டுமா அப்படின்னு கேட்குறார் யமதர்மன். பாம்பு மேலே எப்படி போடுவ, அது வலி தாங்காமல் விஷத்தை கக்கறது, அது அது இயற்கை தானே, அது மேலே எப்படி நீ போடுவ அப்படிங்கிறார். அப்போ நான் யார் மேலே தான் போடட்டும், இத்தனை பெரிய பழிபாவம் நடந்திருக்கு, இத்தனை பேர் செத்து போயிருக்கா, இந்த பழியை நான் யார் மேலே போடுறது எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யமதர்மன் கேட்குறார் அவர்கிட்ட சிவபெருமான்ட்ட. கொஞ்ச நாள் நீ காத்திரு, உனக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் யமதர்மன்ட்ட சொல்கிறார். அப்போ வந்துட்டு சரி ஓகே வெயிட் பண்ணுறேன்னு யமதர்மன் வெயிட் பண்ணுறார். கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அங்கேருந்து ஒரு நிறைய பேர் கோவிலுக்கு போகப்பட்டவா காவி உடையெல்லாம் உடுத்திக்கிட்டு வருவா பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிறைய பேர் முப்பது நாற்பது பேருக்கு மேலே வரா. வந்துட்டு அங்கே ஒரு புழை இருக்குது தண்ணி, அந்த வெள்ளத்தில் எல்லாரும் குளிச்சுட்டு அங்கேருந்து வரா. வந்துட்டு பசிக்கிறது, குளிச்சோன்னே ஜென்ரலாக எல்லாருக்கும் பசிக்கும் பார்த்தீங்களா? பசிக்கிறது எல்லாரும் வந்து அங்கே ஒரு கிழவி பூ தொடுத்துன்னு உட்காந்துருக்கா. அவள்கிட்ட கேட்குறா, இங்கே யாராவது அன்னதானம் போடுவாளா, எல்லாருக்கும் ரொம்ப பசிக்கிறது, குளிச்சுட்டு வந்திருக்கோம், எல்லாருக்கும் ரொம்ப பசிக்கிறது அப்படின்னு சொல்லி அவள் கேட்குறா. அப்போது அந்த கிழவி சொல்கிறா, அந்த அந்த பக்கத்தில் பின்னாடி இந்த மகாராஜா எல்லாருக்கும் டெய்லி போடுவார், அங்கே போங்க அப்படிங்கிறா. ரொம்ப நல்லது, நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போகிறா. போகிறவாளை திரும்பி கூப்பிட்டு, இங்கே பாருங்க, போகிறீங்க, ஆனால் திரும்பி வருவீங்களா என்னன்னு தெரியாது, ஆனால் அங்கே போகிறவங்கள செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த கிழவி சொல்கிறா. இவ உடனே ஐயோ என்ன இந்த மாதிரி சொன்னால் யாருக்காவது சாப்பிட தோணுமா? சாப்பிடவே இல்லை. எல்லாரும் திரும்பி போயிடுறா. அப்போ அந்த சிவபெருமான் என்ன சொல்கிறாருன்னா, அத்தனை பழியும் தூக்கி அந்த கிழவி மேலே போடு அப்படிங்கிறார். எதுக்கு நான் சொல்கிறேன்னாக்க, இந்த தெய்வத்தை அனாவசியமாக தேவையில்லாமல் பேசிக்கிறது, தெய்வத்தை வேண்டிக்க வேண்டாம், தெய்வத்தை வணங்க வேண்டாம், விளக்கேற்ற வேண்டாம், இந்த நல்லது பண்ண வேண்டாம் அப்படின்னு வேண்டாம் வேண்டான்னு யார் அனாவசியமாக பேசுகிறாளோ கண்டிப்பான முறையில் அவளுக்கு பாபம் வரும். நமக்கு தெரியாமல் நம்ம தவறு செஞ்சாலுமே கண்டிப்பாக தெய்வம் அதை மன்னித்து ஏற்றுக்குமே தவிர நம்ம தேவையில்லாமல் வார்த்தைகளை விடப்படாது. அதனால இந்த கதையிலேருந்து எல்லாருக்குமே ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெய்வ நிந்தனை யாருமே தயவு பண்ணி பண்ணாதீங்க. எல்லாரும் நல்லா தெய்வத்தை வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும். சரியா?